Welcome friends. முக்கியமாக சில விஷயங்களை விட்டுட்டேன், அதை சொல்கிறதுக்கு தான் இப்போ திருப்பியும் ரெண்டாவது வீடியோவை எடுத்தேன். ஸ்விங் ஆகுது, ரொம்ப ஸ்லோவாக அந்த லூவர் ஸ்விங் ஆகுது, ரொம்ப டைம் எடுத்து ஸ்விங் ஆகுது. எல்ஜியில் வந்து அந்த லூவர் ஸ்விங் வந்து கொஞ்சம் குயிக்காக இருக்கும். இதில் வந்து அந்த ஸ்விங்கு கீழே இருந்து மேலே போகிறதுக்கு நிறைய டைம் எடுக்குது ஒன்று. ரெண்டாவது, நம்ம டிஸ்பிளேயில் ரிமோட்டில் வந்து 24 26னா என்னுடைய எல்ஜிலெல்லாம் எப்படின்னா சாம்சங்லேயும் அப்படி தான். அந்த ரிமோட்டில் 24 26 டிஸ்பிளே வந்து இங்கே ஏசி டிஸ்பிளேயில் ஏசி யூனிட்டில் இந்த அவுட்டோர் இன்டோர் யூனிட் இருக்குல்ல, இதில் வந்து முன்பக்கம் வந்து அதை காட்டும் எத்தனை டெம்பரேச்சர் நம்ம வைக்கிறோம், 24 26 28ன்னு. இது ஓ ஜென்ரலில் இது காட்டல. அப்படிங்கும்போது நீங்கள் ஒன்லி ரிமோட்டை நம்பி தான் இருக்கணும். நீங்கள் எத்தனை இதில் வச்சுருக்கீங்க, 24 26 28ன்னு. ஏசி ஒருபோதும் உங்களுக்கு டிஸ்பிளே காட்டாது, அதுக்கு இதில் ப்ரொவிஷன் இல்லை. அப்புறம் எல்லா ஏசியுமே வந்து இப்போ வந்து இது தேவையில்லை நமக்கு வந்து. டக்குன்னு அது பேர் வர மாட்டேங்க, ஸ்டெபிலைசர், சாரி டக்குன்னு ஞாபகம் வரல, சாரி, ஸ்டெபிலைசர். எனக்கு வந்து பழைய சாம்சங்கில் வந்து நான் ஒரு ஸ்டெபிலைசர் வச்சுருந்தேன். அது ரொம்ப டிஜிட்டல் ஸ்டெபிலைசர், ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்புட் கரண்ட் அவுட்புட் கரண்ட் எல்லாத்தையுமே காட்டும். ஸோ பொதுவாக ஏசி இப்போ வர்றதுக்கு ஸ்டெபிலைசர் தேவையில்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். நான் என்னுடைய பழைய சாம்சங்கில் இருந்ததுனால அந்த ஸ்டெபிலைசர் அப்படியே அது கூட கனெக்ட் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது ஒரு விஷயம் நான் சொல்ல மறந்தது தான். லூவர் வந்து இதுலேயும் ஃபங்க்ஷன் ஆகுது, பட் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது. அது ஒரு முறை கீழே வந்துட்டு திருப்பி மேலே போகிறதுக்கு நிறைய டைம் எடுத்து தான் பண்ணுது. முக்கியமாக பெரிய மைனஸாக நான் நினைக்கிறது டிஸ்பிளே இதில் இல்லை. நீங்கள் ரிமோட்டை பார்த்தா மட்டும்தான் நீங்கள் 24ல் வச்சுருக்கீங்களா 26ல் வச்சுருக்கீங்களான்னு தெரியும். எல்ஜியில் சாம்சங்கில் எல்லாத்துலேயும் வந்து டிஸ்பிளே வந்து அந்த இந்த ஏசி இந்த இருக்குல்ல, விரல் இருக்குல்ல, இந்த இடத்துல தெரியும். அப்போ டிஸ்பிளே நமக்கு தெரிஞ்சுன்னா அது ஒரு பெரிய ப்ளஸில் டக்குன்னு 26ல் வச்சுருக்கோம், கூட்டுவோம் குறைப்போம், விரைக்குது, இல்லை கூலிங் பத்தலை அப்படிங்கிறது ரிமோட்டை பார்த்துட்டு இருக்க தேவையில்லைல்ல. அது ஒன்று. நைட்டு நீங்கள் தூக்கத்தில் வந்து ரிமோட்டுக்குள்ளே பார்க்க முடியாது. எல்லா ரிமோட்டும் இப்போ அப்படி தான் இருக்குது, இருட்டாக தான் இருக்குது அந்த ரிமோட் வந்து. அந்த டிஸ்பிளே ஃப்ளாரசன்ட் டிஸ்பிளே கிடையாது. அப்படிங்கும்போது நீங்கள் டக்குன்னு நைட்டு தூக்கத்தில் ஏசி யூனிட்டை பார்த்தீங்கன்னா அதில் டிஸ்பிளேல இருக்கிறது உங்களுக்கு கண்ணுக்கு பளிச்சுன்னு தெரியும். எப்படி ஒரு கிளாக்கில் வந்து ஃப்ளாரசனில் அந்த முள் வந்து டிஜிட்டலாக எப்படி தெரியும், அதே மாதிரி. அப்போ அதை பார்த்துட்டு 26ல் இருக்குது, 24 கொண்டு வரலாம், 28 கொண்டு வரலாம்னு பண்ணலாம். அது இல்லை, அது ஒரு பெரிய மைனஸாக நினைக்கிறேன்னா. ஸோ எப்படி பார்த்தாலும் எல்ஜி தான் விஞ்சி நிற்கிறது. அது போட்டியில் வந்து நம்பர் ஒன்னாக ஜெயிக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா காஸ்ட் வைஸ் அது இருக்குது, அதில் உள்ள ஃபீச்சர்ஸு, அதோடைய ரிமோட்டில் இருக்கிற ஆப்ஷன்ஸு, எல்லா வகையிலையும் LG தான் உண்மையிலே நம்பர் ஒன், இந்தியாவில் number 1 AC. Thank you friends.